குரல் நாற்றிி பதினொன்று செல்வத்து செல்வன் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்து வெல்லான் தலை குரல் விளக்கம் செழுமையான கருத்துக்களை செவி வழியாக பெரும் செல்வமே எல்லா செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகும் குரல் நாநூற்றி பன்னிரண்டு செவிக்குண வெல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் குரல் விளக்கம் செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கு தரும் நிலை ஏற்படும் குரல் நானூற்றி பதிமூன்று செவியுணவு கேள்வியுடைய அவி உணவின் ஆன்றாரோ துப்பர் நிலத்து குரல் விளக்கம் குறைந்த உணவருந்தி நிறைந்த அறிவுடன் விளங்கும் ஆன்றோர்க்கு ஒப்பாக கேள்வி ஞானம் எனும் செவியுணவு அருந்துவோர் எண்ணப்படுவர் குரல் நானூற்றி பதினான்கு கற்றில நாயினும் கேட்க அஃ்தொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றான் துணை குரல் விளக்கம் நூல்களை கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் ஊன்றுகோலை போல துணையாக அமையும் குரல் நானூற்றி பதினைந்து எழுக்கல் உடையொழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்க முடியாதவாய் சொல் குரல் விளக்கம் வழுக்கு நிலத்தில் நடப்பதற்கு ஊன்றுகோல் உதவுவது போல் ஒழுக்கம் உடையவர்களின் அறிவுரையானது உதவும் குரல் நானூற்றி பதினாறு எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் குரல் விளக்கம் நல்லவற்றை எந்த அளவுக்கு கேட்கிறோமோ அந்த அளவுக்கு பெருமை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் குரல் நாநூற்றி பதினேழு பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லா விழைத்துணர் தீண்டிய கேள்வி அவர் குரல் விளக்கம் எதையும் நுணுகி ஆராய்வதுடன் கேள்வி அறிவும் உடையவர்கள் சிலவற்றை பற்றி தவறாக உணர்ந்திருந்தாலும் கூட அப்போதும் அறிவற்ற முறையில் பேச மாட்டார்கள் குரல் நானூற்றி பதினெட்டு கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி குரல் விளக்கம் இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளை கேட்க மறுத்தால் செவிட்டு காதுகள் என்றே கூறப்படும் குரல் நானூற்றி பத்தொன்பது நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயின ராதல் அரிது குரல் விளக்கம் தெளிவான கேள்வியறிவு இல்லாதவர்கள் அடக்கமாக பேசும் அமைதியான பண்புடையவர்களாக இருக்க இயலாது குறள் நானூற்றி இருபது செவியற் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாழினும் என் குரல் விளக்கம் செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான் இல்லாமல் போவதும் ஒன்றுதான்